உறவுகளே, நான் RAJITH Jaffna. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்கே நிற்கிறோம்னா மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலில் நிற்கிறோம். இன்றைக்கு பங்குனி திங்கள் முதல் திங்கள் வந்து இன்றைக்கு வந்து வெகு விமர்சையாக வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த காணொலி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு அம்மாளாச்சி அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாங்க காணொலிகளை போகலாம். இன்றைக்கு முதல் திங்கள் பங்குனி திங்கள் பாருங்க. இன்றைக்கே வந்து இவ்வளோ பக்தர்கள் வந்து வந்து நிற்கணும். அதோட வந்து இவ்வளவு பொங்குவினம். இந்த கோயில் பின்பகுதியில் வந்து பொங்கல் நடக்கும். பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து தேங்காயில் அடித்த தேங்காயில் வந்து இப்போ எல்லாம் ஏற்றி கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க நாங்கள் இன்றைக்கு பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலில் முதல் பொங்கல் திருவிழா பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கிட்டு இதில் தான் கொண்டு வந்து படைப்பாங்க, சரிதானே? இதில் கொண்டு வந்து அம்மாளாச்சிக்கு படைச்சிட்டு பாருங்கள், இதில் வந்து மோதகங்கள், பொங்கல்கள், புக்கை எல்லாமே கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து படைப்பாங்க. இதில் கொண்டு வந்து படைச்சிட்டு இப்படி இந்த கூட்டில் நிற்கிற பக்தர்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பொங்கல் கொடுப்படும். பொங்கல், மோதகம், வடை என்ன இருக்கோ எல்லாமே அள்ளி கொடுப்பாங்க. இன்றைக்கு நாங்களும் வேண்டுறோம், சாப்பிட்றோம். கன நாள் ஆச்சு பொங்கல், மோதகம், வடையெல்லாம் சாப்பிட்டு. பார்த்தீங்கன்னா சாமிக்கு உள்ளுக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கு. வாங்க அதுகளையும் போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த ஆயிரங்கண் பானைன்னு சொல்கிறது பாருங்க. இந்த பானையில தான் வந்து அந்த கற்பூர சட்டிகள் வந்து ஏற்றுவாங்க. இது பாருங்க, இவ்வளோ பானை இருக்குது பாருங்க. எல்லாமே கற்பூர சட்டி ஏற்றப்பட்ட பானைகள். அம்மாளாச்சி இந்த கோயில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. அப்படி இருந்தாலுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவ்வளோ பக்தராக பூஜை நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. அம்மாளாச்சியை பாருங்க. கோயில் இந்த உட்பிரகாரம் பாருங்க. உள்ளுக்கு வந்து இப்படித்தான் இருக்கு பாருங்க. பாருங்க. பன்றித்தலைச்சி அம்மன் உட்பகுதி வந்து இப்போ வேலையில் நடந்து கொண்டிருக்கிறபடியால் இப்படி இருக்கு பாருங்க. மகா கும்பாபிஷேகம் காணப்போகிற வெகு சீக்கிரமாக. பாருங்க, பொங்கின பொங்கல், வடை, மோதகம், அதோட குலசாதங்கள் எல்லாமே வந்து இப்படி தான் வந்து அம்மனுக்கு முன்னுக்கு வந்து படைக்கப்பட்டு தான் வந்து அடியவர்களுக்கு எல்லாரும் கொடுக்கப்படும் பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டேபிளில் வந்து இப்படி கொண்டு எல்லாரும் வந்து அம்மாளாச்சி படைக்கணும்.
எப்படி இருக்கு பாருங்க. அம்மாளாச்சிக்கு வந்து குலை சாதம், பொங்கல், அதோட வந்து பொரிச்ச மோதகம், அவிச்ச மோதகம், வாழைப்பழம், பிரம்மாண்டமான ஒரு படையல். உண்மையிலேயே இந்த படையலை நாங்களும் பண்ணி சாப்பிடுவோம் கண்டிப்பா. இம்முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பங்குனி திங்கள் வருது. முதல் பங்குனி திங்கள் இன்றைய நாள் 17ஆம் தேதி 3ஆம் மாதம் 25ஆம் தேதி தொடங்கி 4 பங்குனி திங்கள்கள் இந்த முறை வந்து பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலில் வந்து கொண்டாடப்படும். உண்மையில புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறவர்கள்னாலும் சரி, யாழ்ப்பாணம் தாண்டி வேறெங்கும் இருக்கிறவர்கள்னாலும் சரி, இப்படியான நிகழ்வுகளெல்லாம் இங்கே வந்து வீடியோவில் பார்க்கும்போது தான் வந்து உங்களுக்கே வந்து உண்மையிலே ஐயோ எங்கள்ட சொந்த ஊரில் இல்லையே என்ற ஒரு ஆசை ஒன்று பெறும் பாருங்கள். உண்மையிலேயே இதில் வந்து படைக்கப்பட்டதில் எல்லாரையும் வந்து எல்லாம் பக்தர்களுக்கு வந்து கொடுப்பினோம் பாருங்க. இப்போ நாங்கள் மோதகம் பண்ணணும். இப்படியே பார்த்தீங்கன்னா சொன்னால் கோயிலுக்கு பின்பகுதியில் தான் வந்து இந்த பொங்கல்கள் எல்லாமே வந்து நடைபெறும். பொங்கல்கள் செய்கிறார்கள் எல்லாருமே வந்து இந்த பின்பகுதியில வந்து இந்த பொங்கல்கள். கம்பி ஐயா நிற்கிறார். இங்க பாருங்க, எல்லாருமே வந்து இந்த பகுதியெல்லாம் வந்து பொங்கல் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அதிகமாக பார்த்தீங்களா?
பங்கு பெற்றுமாறு அன்னதான உபயக்காரர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஆலயத்தின் தெற்கு வீதியிலே அமைந்துள்ள அன்னதான மடத்திலே அன்னதானம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்னதானத்தில் பங்கு கொள்ளுமாறு.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து குலசாதம் செய்ய போயினா அதுக்கு வந்து பொங்கல் பானை வச்சிருக்கு. அது சொன்னால் இதுதான் வந்து வெற்றா கண்ணகி அம்மனோட, சாரி, பன்றி தலைச்சி அம்மனோட புனித தீர்த்தக்கணி பாருங்க. எவ்வளோ பெரிய தீர்த்தக்கணி, ஆனால் அவ்வளவும் சுத்தமாக இருக்கு பாருங்க. பளிச்சு பளிச்சுன்னு தான் தண்ணி இருக்கு பாருங்க. இதில் தான் வந்து எல்லாருமே வந்து அள்ளி குளிச்சு போட்டு பொங்கல் வைப்பினம், கோயிலுக்கு போகிற வேலைகள் எல்லாமே இதுதான் செய்வினம். இது பாருங்க, அவ்வளோ பேர் நின்று இதில் குளிச்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. பார்த்தீங்களா? இதான் வந்து புனித தீர்த்தக்கேணி.
இதில் அம்மா மோதகமாக விற்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூடியூபர்ஸ் மாருக்கு வந்து என்ன தெரியும் தானே, இப்போ வந்து நாட்டில் கொஞ்சம் ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லலாம், தேவையில்லாத வேலையில் பார்க்குறேன்னு சொல்லலாம். அதனால் வந்து இப்போ மக்கள்கிட்ட நான் போய் நேரடியாக கதைக்க விரும்பலை. உங்களுக்கு என்ன நடக்கின்ற நிகழ்வுகளை மட்டும் நான் அப்படியே உங்களுக்கு தொகுத்து தரேன். சரிதானே உறவுகளே? மக்கள்கிட்ட கதைச்சா மக்கள் ஏதாச்சும் சொல்லுவீனம். சரி, இப்படியே என்ன நடக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த புனித தீர்த்தக்கனியை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுண்டு. பா, இங்கால வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. பாப்போம். இதில் இங்கால கடை, அன்னதானம், அதோட பார்த்து சொன்னால் தண்ணீர் பந்தல், அளவுக்கு அதிகமான தண்ணீர் பந்தல்கள் இங்கே இருக்குது. ஒரு தண்ணீர் பந்தல் போய் குடிச்சு பார்ப்போமா? வாங்க. வேண்டிய அளவுக்கு வந்து இங்கே தண்ணி பந்தல் இருக்குது. தண்ணி பந்தல் என்ன இருக்குண்ணா? கொஞ்சம் தாங்க. போன் ரிங்ஸ். ஓகே, இப்போ வந்து ரிங்ஸ் குடிச்சிருக்கு. இப்போ வந்து அந்த கலரிங் கொண்டு விற்கிறாங்க. இப்போ இந்த ரிங்ஸ் கரைக்கிறதுக்காகவே அதை போட்டு தான் கலக்குறாங்க. அவங்களோட ஒரே சீனியாக இருக்குது. ஓகே உறவுகளே, கோயிலுக்கு பின்பகுதியில் இப்படி தான் வந்து எல்லாருமே வந்து பொங்கல், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேவையான இதுகள் எல்லாமே வந்து இதெல்லாம் செய்யணும். பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா இந்த இடத்தை பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருக்குது சோழ வனமாக. இன்றைக்கு வந்து முதல் திங்களண்டபடியாக இதில் எல்லாம் மக்கள் குறைவாக இருக்குன்னு சொல்லணும். இனி அடுத்தடுத்த திங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு பொங்குறதுக்கு இடம் இருக்காது. அந்த லெவலில் தான் வந்து இந்த இடமே இருக்கும். பாருங்கள், நிறைய பேர் பொங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா? அப்படியே பாருங்கள். ஓகேவா? சுமணி பரோட்டா இந்த பாருங்க, நிறைய பேர் இதில் பொங்குறதை பார்க்கலாம். இது மாட்டுக்கு வைக்கோல் இருக்குது. குல சாதம் செஞ்சு முடிஞ்சு. பார்த்தீங்களா? இதான் அந்த கோயில். இங்கே பாருங்க, இப்படி தான் அடிபட்டு வாங்குவாங்க. குல சாதம் கூடப்படுது. உண்மையில இந்த கோயிலுக்கு வரைக்கும் ஒரு கோப்பை ஒன்று உணர்ந்தீங்கன்னா வடியா வேண்டி சாப்பிடலாம். இங்கே பாருங்க, நல்ல சக்கரை பொங்கல், நல்ல சக்கரை பொங்கல் இருக்குது. நான் தனியாக வந்ததில் ஒன்றும் வேண்டிய இல்லாமல் கிடக்கு. அடுத்த கிழமை வரைக்கும் யாராச்சும் கூட்டிகிட்டு வருவோம்.
பார்த்தீங்களா, குல சாதம் பொங்கல் எல்லாமே வேணுமான எல்லாம் வேண்டி சாப்பிடலாம். படி இங்கே பாருங்க, இங்கே அளவு பொங்கல் கொடுக்குறாங்க. ஆஹா, பொங்கலை பார்க்க ஆசையாக இருக்குது. வேண்டி வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே. இங்கே பாருங்க, ஐயா பொங்கல் கொடுக்குற.